சென்னையில் வந்து துப்பறியும் நாயுடு ப பயிற்சி வந்து அங்கே இருக்குது. அதை விட்டால் நம்ம கோயம்புத்தூர் சிட்டி தான். இங்கே தான் training சென்டர் இருக்குது. மோப்பநாய் பிரிவு பயிற்சி பள்ளி இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து மூணு விதமான training கொடுக்குறாங்க கோயம்புத்தூரில். எக்ஸ்ப்ளோசிவ், க்ரைம், நார்கோட்டிக் மூணு விதமான training கொடுக்குறோம். ஒவ்வொரு டாக்குக்கும் ஆறு மாதம் training, ஒரு டாக்குக்கு ரெண்டு ஹேண்ட்லர் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த இப்போ இந்த கிரவுண்டு பார்க்குறீங்க, இந்த கிரவுண்டு தான் பிஆர்எஸ் கிரவுண்டு. ஈவினிங் பண்ணுவோம். காலையில் கம்ஸ்டாப் ஸ்கூல்லேயே நாங்கள் பண்ணிடுறது. சனி ஞாயிறு வந்து லாங் வாக்கிங், ரேஸ் கோர்ஸு, கொடிசியா, இந்த இங்கெல்லாம் போய் நாங்கள் அவுட்டரில் போய் டாக்கை பழக்கப்படுத்துறதுக்காக அங்கெல்லாம் வெளியே அவுட்டோர் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கோம். துப்பறி நாய்ப்படை dogsquad வந்து சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவிலேயே அங்கே ஆரம்பித்தாங்க. கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இங்கே training சென்டர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் training சென்டர் கொடுத்தாங்க. அதனால் இங்கே வந்து பயிற்சி பள்ளி இப்போ வந்து ரீ ப்ரெசெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதினோரு டாக்கு பயிற்சியில் இருக்குங்க. நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா எட்டு டாக்கு இருக்குது. மூணு எக்ஸ்ப்ளோசிவ், மூணு க்ரைம், ஒரு நார்கோட்டிக், ஒரு ரிட்டையர்மெண்ட் டாக்கு மொத்தம் டாக் இருக்குது. training எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஃபாலின், ஆறரை டு எட்டரை லன்ச் டைம் வந்து டாக்கு வந்து பண்ணுவாங்க. குருமிங் பண்ணி தான் சாப்பாடு வைக்கணும், முறை ஒன்று இருக்குங்க. அப்புறம் பதினொன்று டு பன்னெண்டு கிளாஸ் எடுப்போம். டாக் சம்மந்தமானது, சந்தேகமானது அப்படிங்கிற மாதிரி பயிற்சி எப்படி கொடுக்கணும், என்னென்ன அதில் ரூல்ஸ்லாம் இருக்கும், எப்பப்போ டாக்கை எப்படி எல்லாம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறது குளிப்பாட்டுறது முதற்கொண்டு நாங்கள் பதினொன்று டு பன்னெண்டு கிளாஸ் டெய்லி இருக்குங்க. டாக் ஸ்குவாடுக்கு எப்படி பப் செலெக்ஷன் பண்ணுறாங்க, ஒரு குட்டியை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு செலெக்ஷன் ஆஃப் பப் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிக்கு வந்து லிவிங் பிளேஸ் பார்ப்போம். ரெண்டாவது வந்து அவங்க அம்மா அப்பா, குட்டியோடைய அம்மா அப்பா வந்து ஒரு எனி மெடல் டாக் ஷோவில் போய் மெடல் அடிச்சிருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குட்டிகளும் சரி, அந்த குட்டிகளோட அம்மா அப்பாவும் சரி, K C I Kennel Club of India அதில் பதிவு பண்ணியிருக்கணும். அவங்க கேசிஐயில் போய் பதிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது அவங்க வந்து ஒரு சிப்பு மாதிரி கொடுப்பாங்க. அந்த சிப்பு வந்து டாக்கு இதில் government ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அந்த சிப்பை மேலே போட்டுருவோம். டாக் முதுகில் போக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அந்த அந்த நம்பரும் அந்த சர்டிஃபிகேட் நம்பரும் ஒரே நம்பராக இருக்கும். பதினெட்டு நம்பர் நினைக்கிறேன். பதினெட்டு நம்பரும் ஒரே மாதிரி இருக்கணும். ரெக்கார்டு அதே மெயின் மெயின் ரெக்கார்டாக தான். தமிழ்நாடு டாக் ஸ்குவாடுக்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தே தேவைப்படுற மாதிரி இருந்தால் வெளியே தான் டாக் கேனல் கிளப் வச்சுருப்பாங்க. அந்த கேனலில் வந்து நாங்கள் போய் லொக்கேஷன் பார்ப்போம். இல்லாட்டி நாங்கள் கொட்டேஷன் வாங்குவோம். எந்த டாக் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்களோ எங்களுக்கு வந்து இருபத்தி ஐயாயிரரூவா எலிஜிபிள். குட்டி எடுத்து வந்து நாங்கள் சில டெஸ்ட் மாதிரிலாம் வைப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நோஸ், ஏர், கால் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா நோஸ் சம்மல் இருக்குன்னு வச்சு சுமல் எப்படி பண்ணுறது, குட்டியை பார்க்குறது. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குட்டி எடுப்போம், அறுபது நாள் குட்டி கூட எடுப்போம் நாங்கள். அதை சும்மா க கறி, பிஸ்கட்ஸு ஏதாவது ஒன்று அந்த கருவாடு தூள் எதாவது வச்சு மூக்கு பக்கத்தில் ஒன்று அப்படியே பார்க்கும், மோந்து பார்க்கும், அது ஓகே. ரெண்டாவது வந்து சாவி கொத்து, சத்தம் வர்ற மாதிரி ஒரு கம்பியில் அப்படி அடிக்கிறதுனா திரும்பி பார்க்கும். இது மாதிரி ஒரு சில டெஸ்ட்லாம் நாங்கள் டாக்கு தேர்ந்தெடுப்போம். காலில் கொஞ்சம் நேராக இருக்கணும். அதனால் அப்படி நாங்கள் குட்டியை தேர்ந்தெடுத்துட்டு தான் நாங்கள் டாக் ஸ்குவாடுக்கு இருப்போம். ஆறு மாதம் மேக்ஸிமம் ஆயிருக்கணும் குட்டிக்கு training கொடுக்குற மாதிரி இருந்தால் ஆறு மாதம் ஆயிருக்கணும். அப்போ தான் டாக்கோட அந்த நாங்கள் training கொடுக்குறதுக்கு எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் டாக்கு. இல்லைனா ரொம்ப அந்த எலும்புலாம் கொஞ்சம் முத்தாமல் இருக்கும். அப்போ நாங்கள் அந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அந்த பார்வோ பூஸ்டர் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணி சர்டிஃபிகேட் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த இதெல்லாம் மெடிக்கல் நோட் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு செக்கப் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் ஃபிட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்புறம் தான் அந்த டாக்கை நாங்கள் training க்கு கொடுக்க ஆரம்பிப்போம். இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டு மேக்ஸிமம் அது. ரெண்டாவது லேபர் டாக், டாபர்மேன். முன்னாடி வந்து ராட்வீலர் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் பப்ளிக்கில் கொண்டு போகும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் ஃபெரோஸ்னால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பெல்ஜியம் ஷெப்பர்டு எடுத்திருக்கோம். பெல்ஜியம் ஷெப்பர்டும் ஜெர்மன் ஷெப்பர்டும் மூணு விதமான training க்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எக்ஸ்ப்ளோசிவ், க்ரைம், நார்கோட்டிக் மூணுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்மள்ட்ட கூட ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா ஐயா தான் பேர் வச்சாங்க, சிஓபி ஐயா வந்து பேர் வச்சு மதனா அப்படின்னு ஒரு டாக்கு பேர் வச்சு இப்போ நாங்கள் training பண்ணி இப்போ training லாம் முடிஞ்சு இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்காங்க. பெல்ஜியம் ஷெப்பர்டும் ஜெர்மன் ஷெப்பர்டும் உங்களுக்கு training கொடுக்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஒரு டக்குன்னு புரிஞ்சக்கூடிய டாக்கு ஜெர்மன் ஷெப்பர்டு. டாபர்மேன் வந்து கொஞ்சம் துருன்னு இருக்கனால அந்த க்ரைம் போட்டால் கொஞ்சம் மோப்பம் பிடிக்கிறது, கொஞ்சம் ஸ்பீடு ஸ்பீட்டாக இருக்கிறது, அந்த இதுக்கெலாம் ஆனால் அவுட்டரில் போகணும், நாங்கள் ஓடணும், அதனால் அந்த இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். லேபர் டாக் வந்து கொஞ்சம் பொறுமையாக டாக் வேலை பார்க்கும். மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் லேபர் டாக் வந்து உங்களுக்கு வீட்டில் பெட் டாக்காக வளர்ப்பாங்க. அது ரொம்ப பொறுமையாக இருக்கனால எக்ஸ்போசிவ்க்கு மேக்ஸிமம் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்குவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டாக்கு எத்தனை வருஷமாக டிபார்ட்மெண்ட்டில் வச்சுக்குவீங்க, எத்தனை வருஷம் வச்சுக்குவீங்கன்னு கேட்கலாம். ரிட்டையர்மெண்ட்டுக்கெலாம் வயசுலாம் இல்லை மேடம். நாங்கள் ஒரு பத்து வருஷம் கூட யூஸ் பண்ணியிருக்கோம் டாக்கை. அது கொஞ்சம் இந்த டாபர்மேன், ஜெர்மன் ஷெப்பர்டு இதெல்லாம் கொஞ்சம் இதாக வரும். அப்புறம் ரெண்டாவது வந்து டாக்டர்கிட்ட அட்வைஸ் படி கொஞ்சம் தளர்ந்து போச்சு சார், படிக்க டாக் வண்டியில் ஏற முடியல, ஆனால் சுமல் பவர் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லும் போது டாக் சர்டிஃபிகேட் பண்ணி அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆமாம் கொஞ்சம் சுமல் பவர் போச்சு, கொஞ்சம் காது கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லி அவங்க இது மாதிரி போட்டு வேறு குட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நாங்கள் அதை நாங்கள் வச்சு ஐயாட்ட சிஓ ஐயாட்ட கேட்டு அவங்க லெட்ரு படி வச்சு வேறு டாக் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. க்ரைம்னு வச்சுங்களேன், க்ரைம்னா டாக் ஸ்குவாட் மட்டும் போகும். ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட்டு ரெண்டு பேரும் போவாங்க. க்ரைம் பொறுத்தளவு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்யூஸ்டு போன பாதைகள் விட்டு போன தடங்களில் சுமல் கொடுத்து நாங்கள் போவோம். அந்த ரிப்போர்ட்டை நாங்கள் கொடுப்போம். அப்போ ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அது அவங்களும் என்னங்க எங்கே தொட்டாங்க என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறத எடுத்து கொடுத்து இன்ஸ்பெக்டர் ஐயாட்ட கொடுத்தோன்னே இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து வந்து இந்த வெரிஃபிகேஷன் பண்ணி பார்ப்பாங்க. எக்ஸ்போசிவ்னு வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போசிவ் பிடிடிஎஸ் வருவாங்க கூட. இப்போ எக்ஸ்போசிவ் டாக் அப்படியே தேடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அது எங்கே லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி மருந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது அதான் டாக் ஸ்குவாடு பார்க்கும், லொக்கேஷன் பார்க்கும். அப்புறம் அதுக்கடுத்து பிடிடிஎஸ் வந்து அது சம்மந்தமாக என்ன வேலைகள் பாடுகள் அவங்க பண்ணுவாங்க. அதனால் க்ரைம்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு டாக் ஸ்குவாடு, எக்ஸ்போசிவ்னு வச்சுக்கோங்க பிடிடிஎஸ் டாக் ஸ்குவாடு. நார்கோட்டிக் உங்களுக்கு தேவையில்லை, டாக் மட்டும் போய் கண்டுபிடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக் வந்து ஒரு டிசீஸ் வந்துருச்சு, சரியாக மே இன்ஜெக்ஷன் டயத்துக்கு போடாமையோ மற்றபடி ஏதாவது எடுக்கும் போது ஏதாவது டிசீஸ்லையோ ஏதாவது ஆகி போச்சுன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டல், government ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் போய் அங்கே போய் செக்கப் பண்ணுவோம். அது தனியாக நோட் போட்டிருப்போம், மெடிக்கல் நோட் போட்டிருப்போம். ஒரு மாதத்துக்கு டிவார்மிங், ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க டிவார்மிங் பண்ணணும். பாஞ்சு நாளைக்கு ஒருக்க நல்லா குளிப்பாட்டணும். குளிர்காலமாக இருந்தால் சுடுதண்ணி வச்சு நல்லா அந்த மதியான நேரத்தில் குளிப்பாட்டணும். வருஷ வருஷம் ஒரு ஏஆர்வி இன்ஜெக்ஷன் போடணும். அந்த டாக் நம்மளை கடித்தாலோ பன்னெண்டு நாளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சும்மா சாதாரண ஒரு டிடி போட்டால் போதும். ஏன்னா இந்த டாக்லாம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். பார்வோ செவன் இன் ஒன் இல்லை நைன் இன் ஒன் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குங்க. நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம அந்த குட்டிக்கு போட்டோம்னா அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட்டால் போதும். நாங்கள் training கொடுப்போம், அது மேலே ஓடுவோம், எங்கள் மேலே தாண்டும், பல்லு படுவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டிடி போட்டால் போதும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்படி நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு டாக்கை இன்ஜெக்ஷன் போடுறதும் குளிப்பாட்டுறதும், வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போடுறதும் அது பக்காவாக government வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் தான் பண்ணுவோம். அதுக்கு தனியாக ஒரு நோட் போட்டிருக்கோம். கோயம்புத்தூர் டாக் ஸ்குவாடில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, சிஓபி ஐயா வந்து இந்த பெண்கள் காவல்துறைக்கு சேர்ந்து ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னால எல்லா விங்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஒரு இதில் இப்போ சிறப்பாக போயிட்டுருக்காங்க. இப்போ உமன் பிசி நம்ம டாக் ஸ்குவாடில் ரெண்டு பேர் இருக்காங்க. பவானி, கவிப்பிரியான்னு சொல்லி இருக்காங்க. இப்போ டியூட்டி ப்ரெசென்ட்டாக போயிட்டுருக்காங்க. பவானிங்கிறவங்க எக்ஸ்போசிவ், கவிப்பிரியாங்க வந்து க்ரைமு. இப்போ ரெண்டு முக்கியமான கேஸ்லாம் போயிட்டு வந்திருக்காங்க கவிப்பிரியா. பவானிங்கிறவங்க வந்து இப்போ இப்போ சிஎம் டியூட்டிலாம் போயிட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடுல ஸ்டேட் மீட் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு டாக் ஸ்குவாட் வந்து ஆவடி வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டி க்ரைமில் இருந்து செகண்டு, நார்கோட்டிக் தேர்டு, ஒரு ஆல் ஓவர் சாம்பியன்ஷிப் ஷீல்டு ஒன்று வாங்கியிருக்கோம். ஐயாட்ட காமிச்சோம், சிஓபி ஐயாட்ட காமிச்சோம். ஐயா வந்து வாழ்த்துக்கள் சொல்லி எங்களுக்கு ஒரு வெகுமதிலாம் கொடுத்தாங்க. ஹெட் குவார்ட்டர் மேடம் அம்மாவும் எங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க.